தொழிலாளர் பணியின் போது உயிரிழந்தாலோ அல்லது உடல் ஊனமடைந்தாலோ நிவாரணத்தை சட்டரீதியாக பெறுவதற்கான வழிகள் என்ன? யாரை அணுகி விண்ணப்பிக்க வேண்டும்?
இந்த வேலையாள் இழப்பீடு சட்டம் என்று நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இந்த வேலையாள் இழப்பீடு சட்டம் என்பது மும்பையில் தான் முதல்ல வந்து கொண்டு வரப்பட்டது. ஏன்னா பஞ்சாலைகளில் வேலை செய்த தொழிலாளி பல்வேறு உறுப்புகள் இழப்பு ஏற்பட்டு அவர்களுக்கு எந்த நிவாரணமும் கிடைக்காமல் அவர்கள் போராடியதனுடைய விளைவாகத்தான் அந்த சட்டம் என்பது உருவாக்கப்பட்டது. அதனால தான் பார்த்திங்கன்னா அந்த வேலையாள் இழப்பீடு சட்டம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டிலே இருபத்தி மூணாம் ஆண்டிலேயே நிறைவேற்றப்பட்டது. எல்லா சட்டமும் பார்த்திங்கன்னா இருபத்தாறு அந்த மாதிரி வாக்கில் தான் இருக்கும். ஆனால் வேலையாள் இழப்பீடு சட்டம் மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுன்னு இருக்கும். துவக்கத்தில் வந்து இது என்னன்னு சொன்னால் தொழிலாளர்களுக்கு மட்டும் பொருந்தக்கூடிய சட்டமாக இருந்தது. அது கூட ஒரு வரம்பு என்பது நிர்ணயம் செய்யப்பட்டிருந்தது. பின்னால் வந்து வரம்புகள் என்பது நீக்கப்பட்டது தொழிலாளர்களுக்கு. அது அதையும் மாற்றி இப்போது ஊழியர்களுக்கும் அது பொருந்தக்கூடிய வகையில் கொண்டு வரப்பட்டிருக்கு. அதாவது தொழிலாளர் என்ற முறையில் வரக்கூடிய அனைவருக்குமே இது பொருந்தக்கூடிய நடவடிக்கையாக இருக்குது. இப்போது இந்த வேலையாள் இழப்பீடு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு என்பது இப்போ வந்து ஊழியர் நட்டஈடு சட்டம், எம்ப்ளாயீஸ் காம்பன்சேஷன் ஆக்ட் அப்படி என்று மாற்றப்பட்டிருக்கு. அதற்கு காரணம் வரம்புகள் கிடையாது, ஊதிய வரம்பு கிடையாது, இந்த மாதிரியான விஷயங்கள் என்பது இருக்குது. ரெண்டு விதமாக பார்க்கணும். ஒன்று, அந்த வேலையாள் அதாவது ஊழியர் நட்டையீடு சட்டம் என்று வருகின்ற போது ரெண்டு பிரச்சனைகள் வருது. ஒன்று வந்து இறப்பு, இன்னொன்று உடல் உறுப்பு இழு இழப்பு. இது ரெண்டு பிரச்சனை என்பது. வே அதாவது இறந்த தொழிலாளி என்று சொன்னால் அவருக்கு அவருடைய வாரிசுதாரர்களுக்கு அந்த நட்டையீடை கொடுப்பதற்கான ஒரு ஏற்பாடு, அதற்கான தொகையை வந்து தொழிலாளர் இணை ஆணையாளர் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் தான் வேலையாள் இழ இழப்பீடு சட்டம் அமுல்படுத்தக்கூடிய அதிகாரி, நட்டையீடு வழங்கக்கூடிய அதிகாரி, அதிகாரம் படைத்த அதிகாரி. அவரை தான் அரசு வந்து நிர்ணயம் பண்ணியிருக்கு. இப்போ அவர் அவரிடம் டெபாசிட் செய்யணும். அதுக்கு பிறகு அவர் வந்து அவங்க குடும்பத்தாரை அழைத்து விசாரித்து அவங்க தாயார், அப்புறம் மனைவி, குழந்தைகள் அவங்களுக்கு இது பண்ணுவாங்க. அதில் இயல்பாகவே என்னென்னா தந்தைக்கும் பங்கு இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அது இல்லை, தாயாருக்கு மட்டும்தான் பங்கு. யார் யாரெல்லாம் வந்து அந்த இறந்த தொழிலாளிய கு அதாவது அவருடைய குடும்பத்தை கொண்டு போய் அதாவது பாதுகாத்து நடத்தி கொண்டிருந்தார்கள், அவர்களுக்கு மட்டும்தான் பொருத்தும் பொருந்தும் என்ற வகையில் உருவாக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி உடல் உறுப்பு இழப்பு என்ற விஷயமும் அந்த இதில் அவர் உயிராக இருக்கார். அவர் உயிராக இருக்கின்ற நடவடிக்கையினால் அவருக்கு வந்து என்னென்ன உறுப்பு இழப்பு ஏற்பட்டிருக்கு இருக்கிறது என்ற முறையில் கை விரல் அல்லது க கை போனது, கால் போனது, அவ்வளோ இந்த மாதிரியான உடல் உறுப்புகள் இழப்புகள் ஏற்பட்ட அடிப்படையில் அதுக்கான ஒரு குறியீடை நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ ஒரு விரலில் ஒரு ஃப்ளாங்க்ஸ், அதாவது ஒரு ஃபிங்கர்டைய ஒரு அது என்ன ஃப்ளாங்க்ஸுக்கு இந்த இது ஒரு துண்டு போயிடுதுன்னா எவ்வளோ இழப்பு அப்படின்ற ஒரு இழப்பு, அந்த மாதிரியான ஒரு இழப்புக்கு இவ்வளோ சதவீதம் என்றெல்லாம் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஆனால் எப்படி இருந்தாலும் மருத்துவர் வந்து அந்த அடிப்படையில் தான் அவர் வந்து இழப்பீடு குறியிட்டு சொல்லுவார். இப்போது அது மட்டும் இல்லாமல் அந்த இழப்பீடு என்பது இது மட்டுமல்ல, முகம் சேதாரம் அடைந்தாலோ அல்லது தீ விபத்தில் காயம் ஏற்பட்டு உடலினுடைய அதனுடைய அங் அந்த தோள்கள் வந்து உட மாற்றம் ஏற்பட்டிருந்தாலோ அல்லது வேறு விதமான உடல் ஊனங்கள் இல்லாமல் மாற்றங்கள் என்பது ஏற்பட்டிருந்தாலோ அதற்கு கூட இழப்பீடு என்பது கிடைக்கும். இன்னும் ஒரு இழப்பீடு என்னன்னு சொன்னால், தொழில் ரீதியாக பாதிக்கப்படக்கூடிய நோய்கள், ஆக்குபேஷனல் டிசீஸு என்று சொல்வார்கள். அந்த ஆக்குபேஷனல் டிசீஸுன்னு சொல்லக்கூடிய அந்த தொழில் ரீதியான நோய்கள் என்பது கல் உடைக்கும் தொழில் அல்லது வந்து ரொம்ப ஆஸ்துமா வரக்கூடிய பகுதிகளில் வேலை செய்யக்கூடிய சில விஷவாயுக்கள் ப வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள், அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள், அல்லது ரசாயன பகுதிகளில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள், இவர்களுக்கெல்லாம் இயல்பாகவே அவர்கள் வந்து ஒன்று அந்த கல் உடைக்கும் தொழிலாளி என்று சொன்னால் சிலிகாசிஸ் என்ற நோய் வரலாம், அல்லது வேறு விதமான உடல் அழற்சி என்பது போன்றவைகள் வரலாம். ஆனால் என்ன அவர்கள் நிரூபிக்க வேண்டியது என்னன்னு சொன்னால், இதனால்தான் இவருக்கு வந்து இந்த நோய் வந்தது, இவர் வேலை செய்யக்கூடிய இடத்தில் ஏற்படக்கூடிய விளைவுகளினால்தான் இந்த நோய் வந்தது என்ற சான்றிதழை பெற்று அதன் மூலமாக அவர் வந்து நிவாரணம் பெறலாம். இன்னும் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால், சில பேர் பார்த்திங்கன்னா உடல் எல்லாமே நான் வேலை செய்து கொண்டு இருப்பார்கள். ஆனால் அவர் வந்து ஹார்ட் அட்டாக்குன்னு இறந்து போயிருப்பாங்க. இதய அதாவது அந்த மாதிரியான மரணங்கள் என்பது ஏற்படக்கூடிய நிலையும் இதில் நம்ம சேர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்னன்னு சொன்னால், மன அழுத்தத்தின் காரணமாக அவருக்கு வந்து இதயம் சேதாரம் அடைந்து விட்டது. ஆகவே சேதாரம் அடைந்த அடிப்படையில் அதுவும் இன்ஜூரி என்ற கணக்கில் கொண்டு அது வழங்கலாம். இதெல்லாம் கூட இருக்குது. அதாவது நீங்கள் தொழிற்சாலையிலேருந்து வெளியே போகிறீங்க, அந்த நேரத்தில் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே ஒரு உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து விட்டது, விபத்து ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் கூட அதுவும் அந்த வேலையாக உடல் அதாவது ஊழியர் நட்டையீட்டு சட்டத்தின் கீழே வரும். இன்னொரு இது என்னன்னு சொன்னால், வருகின்ற அப்ரோச் வேலைக்கு வருகின்ற நேரத்திலும் அது போன்ற நிகழ்வுகள் ஏற்பட்டாலும் அதை இது இருக்கும். ஆனால் அதே போன்று பார்த்திங்கன்னா, ஒரு காம்பவுண்டுக்குள்ளே, ஒரு தொழிற்சாலையினுடைய காம்பவுண்டுக்குள்ளே ஒரு பிரிமிசஸ் அப்படின்னு வச்சிங்கன்னா அதுக்குள்ளே எந்த இடத்தில் வேலை செய்தாலும் அந்த தொழிலாளி யாரின் கீழே வேலை செய்தாலும் சரி, அவர் வந்து உள்ளே நுழையும் போது தொழிற்சாலை சட்டத்தின் அடிப்படையில் அவர் வயது வந்த தொழிலாளி வேலைக்கு செல்கிறார் என்ற பதிவு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய பட்சத்தில் அவர் உள்ளே வேலை செய்கின்ற போது எங்கே விபத்து ஏற்பட்டாலும் சரி அந்த நிர்வாகம்தான் பொறுப்பாகும். அது எனக்கு சம்பந்தம் இல்லை, அது வேறு வேலைக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்வதற்கான நடவடிக்கையில் அது போன்ற பல தீர்ப்புகள் என்பது பெறப்பட்டிருக்கு. அது அதே போன்று விஷக்கடியினால் இறந்த தொழிலாளிகளும் அந்த நிவாரணத்துக்குள் வருவதற்கான வாய்ப்பு என்பது இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு பெரிய அளவிற்கான ஒரு நிவாரணத்தை பெறக்கூடிய அளவில் தான் சட்டங்கள் இருக்குது. அப்போ இதை வந்து பெறுகின்ற நடவடிக்கைக்கு முன்னால் இது எப்படி கணக்கீடு செய்யப்படுகிறது என்று ஒரு கேள்வி என்பது எழும். ஒரு தொழிலாளி என்ன ஊதியத்தை பெறுகின்றார்? முந்தியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஊதியம்னா அவருக்கு எட்டாயிரரூபா தான், நாற்பதாயிரம் சம்பளம் வாங்கியிருந்தால் கூட எட்டாயிரரூபா அளவுகோல், அதை வச்சு தான் கணக்கீடு செய்வாங்க. அப்போ ஒரு பார்த்திங்கன்னா அது ரொம்ப ஆறு லட்சம் ஏழு லட்சம் தான் நட்டையீடு என்பது வரும். அப்போ இப்போ வந்து என்ன மாற்றப்பட்டிருக்குன்னா, என்ன ஊதியத்தை பெறுகிறாரோ ஊதியன் ஊதியம் என்ற வரையறுக்குள் வரக்கூடிய அத்தனை விஷயங்களும் ஊதியமாக கருதப்படும். இறந்த தொழிலாளிக்கு நட்டையீடு கோரும் பட்சத்தில் அவருக்கு வந்து ஐம்பது சதவீதம் பெற்ற ஊதியத்தில் ஐம்பது சதவீதம் எடுத்துக்கொள்ள வேண்டும். உடல் உறுப்பு இழப்பு என்ற விஷயத்தில் உயிராக இருக்கும் பட்சத்தில் அவருக்கு பெறுகின்ற ஊதியத்தில் அறுபது சதம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆக இப்படி கணக்கீடு என்பது இருக்கணும். இன்னொன்று என்னன்னு சொன்னால் அவருடைய வயது, இறந்து போன தொழிலாளியுடைய வயது என்ன, அந்த வயதுக்கேற்ற அடிப்படையில் அவருக்கு ஒரு குறியீடு என்பது நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. அவருக்கு வந்து இரநூறு, இரநூத்தி தொண்ணூற்றி தொண்ணூத்தெட்டு, நூற்றி தொண்ணூத்தாறு என்று அந்த வே ஊழியர் நட்டையீட்டு சட்டத்தின் அழி அந்த சட்டத்திலேயே அந்த குறியீடு என்பது ஃபேக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃபேக்டர் என்பது குறியீடப்பட்டிருக்கும். ஆகவே நீங்கள் வந்து அந்த ஒன்று அவர் பெறுகின்ற ஊதியம், ரெண்டு அவர் வயது, மூன்றாவது அவருடைய உடல் உறுப்பு இழப்பு அதனுடைய சதவீதம், இந்த மூன்றையும் கணக்கீடு செய்து தான் நட்டஈடு என்பது கணக்கீடு செய்யப்படும். அப்போ நீங்கள் என்ன செய்ய வேண்டியிருக்குன்னா, உங்களுடைய வயதை நிர்ணயம் பண்ண, அந்த விபத்து நடக்கக்கூடிய காலத்தில் வயதை நிர்ணயம் பண்ண உங்களுடைய படித்த சான்றிதழ் அல்லது மருத்துவரின் சான்றிதழ், இது போன்ற ஆவணங்களை நீங்கள் ஒப்படைக்கணும். இன்னொன்று என்னன்னு சொன்னால் சம்பளம், ஊதியம் என்ன பெறுகின்றீர்களோ அந்த ஊதியத்தை நீங்கள் அதுக்கான சம்பள சீட்டு போன்றவைகள் வைக்கணும். ஊதியமே வந்து உங்களுக்கு குறைந்தபட்ச ஊதியத்துக்கு குறைவாக அளிக்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த அட்டவணை தொழிலுக்கு உண்டான குறைந்தபட்ச ஊதியம் இவ்வளவு என்று நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. அவர் என்ன கேடர், ஸ்கில்டா அன்ஸ்கில்டா செமி ஸ்கில்டா அப்படின்ற முறையில் பார்த்து அவருக்கு அந்த குறைந்தபட்ச ஊதியத்தினுடைய ஊதியத்தை கணக்கில் கொண்டு ஒரு மாத ஊதியமாக எடுத்துக்கொண்டு அதனுடைய அடிப்படையில் கணக்கீடு என்பது எடுத்துக்கொள்ளலாம். ஓ ஊதியம் என்பது அந்த அறுபது சதம் என்ற விஷயம், ஏஜு, இன்னொன்று என்னன்னு சொன்னால் நீங்கள் தொழிலாளியா என்பதை நிரூபிக்கணும். நீங்கள் அந்த நிறுவனத்தில் வேலை செய்த தொழிலாளியா, உங்களுக்கு வ வயசு வந்து பதினைஞ்சு வயசுக்கு மேலே இருக்கா என்பதை நிரூபிக்கணும். இது நிரூபிக்கக்கூடிய இடம் எதுன்னு சொன்னால் தொழிலாளர் இணை ஆணையாளர் அவர் தான் அதற்கான அதிகாரம் படைத்த அதிகாரி. அவர் தான் ஊழியர் நட்டையீடு வழங்கும் அதிகாரி. அவர் அரசு வந்து அவரை தான் நிர்ணயம் பண்ணியிருக்கு. அவர் வந்து ஒரு மேஜிஸ்ட்ரே மேஜிஸ்ட்ரேட்டுக்கு உண்டான நீதிபதிக்கு உண்டான அதிகாரம் படைத்தவர். இப்போ அவர் முன்னாடி இந்த ஆவணங்கள்லாம் அளித்து இப்போ என்ன செய்கிறாங்கன்னா உங்களுக்கு ரேஷன் கார்டு, அதுக்கப்புறம் வந்து ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் வந்து வாக்காளர் அட்டை, இவைகள்லாம் ஆவணங்களாக கொடுக்கும் அப்படின்ற விஷயம். யார் வந்து இறந்து போனாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய உரிய வாரிசுதாரர்கள் அவர்கள் மனு செய்யலாம். ரெண்டாவது உயிராக இருக்கலாம், நேரடியாக சம்பந்தப்பட்டவரை மனு செய்யலாம். அப்படி மனு செய்யும்போது அவர் வந்து அந்த சட்டத்தின் அடிப்படையில் என்ன கூறப்பட்டிருக்கோ அதைத்தான் கொடுப்பார். நீங்கள் வந்து எனக்கு குறைவாக கொடுங்க, ஏற்கனவே நாங்கள் வந்து ரெண்டு லட்ச ரூபா வாங்கிட்டோம், ஆனால் வந்து இப்போ எட்டு லட்ச ரூபான்னு சொல்லியிருக்கீங்க, அதுக்கு தேவையில்லை என்று சொன்னால் கூட அவர் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏற்றுக்கொள்ள மாட்டார். சட்டத்தில் எட்டு லட்சம்னா எட்டு லட்சம் கிடைக்கும். ஆகவே நம்ம வந்து குறைத்து கொடுக்கறது, கூட கூட கொடுப்பது என்ற விஷயங்கள்லாம் அங்கே வந்து எடுபடாது. அவர் தெரிந்தவர் தெரியாதவர் யாராக இருந்தாலும் சரி, சட்டத்தில் என்ன கூறப்பட்டிருக்கோ அதை கொடுக்க வேண்டிய பொறுப்பு அவருக்கு இருக்குது. இறந்தவர் என்று சொன்னால் அதை வந்து டெபாசிட் பண்ண பிறகு அவங்க குடும்பத்தாரை அழைத்து வைத்து பேசி அவங்களுக்கு வந்து பெற்றோர்களுக்கு இவ்வளோ சதவீதம், சம்பந்தப்பட்ட உரிய வாரிசுதாரர்கள் என்று சொன்னால் மனைவிக்கு இவ்வளோ சதவீதம், அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கு எவ்வளோன்றதை பிரித்து போடக்கூடிய ஒரு நடவடிக்கை எடுப்பார். உயிராக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவருக்கு அப்படியே வந்து டெபாசிட் பணத்தை, அதாவது அந்த ப நிர்வாகம் அளிக்கக்கூடிய பணத்தை அளித்து விடுவார். இதுதான் அந்த வேலையாள் இழப்பீடு சட்டத்தினுடைய நடவடிக்கை. இதில் பல்வேறு வழக்குகள் வந்து நீதிமன்றங்களில் போயிருக்கு. ஏன் சொன்னால் இப்போ நான் சொல்லக்கூடிய அடிப்படையில் ஒரு தொழிலாளி வந்து உள்ளே வேலை செய்கிறாரு, அவருக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு நிர்வாகம் வாதிடுகிறது. ஆனாலும் கூட அந்த ஆணையாளர் கொடுத்த உத்தரவு என்பது நிர்வாகம்தான். எந்த நிர்வாகத்தினுடைய பெயரில் அந்த தொழிற்சாலை இருக்கிறதோ அவர் தான் கொடுக்கணும்னு உத்தரவு போட்டால் எதிர்த்து மேல்முறையீடு செய்தாலும் அது வந்து ஹைகோர்ட்டில் தான் மேல்முறையீடு செய்யணும். அங்கே வந்து இவர் கொடுத்த உத்தரவு தான் செல்லும் என்ற நிலை தான் மேக்சிமம் அதிகபட்ச நிலையாக இருக்கின்றது. ஆகவே இந்த அடிப்படையில் நம்ம வேலையாள் இழப்பீடு சட்டத்தினுடைய நடவடிக்கை கொண்டு போக வேண்டும் என்பதே பெரும்பாலும் வந்து நம்ம யாரும் அதுக்கு உரிய முக்கியத்துவம் வழங்காத ஒரு நிலை என்பது இருக்குது. பொதுவாக வந்து தானாகவே ஒருத்தர் வந்து விபத்து ஏற்பட்டதுன்னா இங்கே போய் மனு செய்யணும் அப்படின்ற விஷயம் என்பது சில பேர் இப்போ பண்ணுறாங்க. முந்தைய காலங்களில் அது கிடையாது. இப்போது வந்து அந்த இணை ஆணையாளர் அலுவலகத்தில் நேரடியாக எந்த சங்க ந ஆதரவு இல்லாமல் அப்படி கூட வரக்கூடியவர்கள் இருக்காங்க. சில பேர் வந்து வழக்குரைஞர்களை வைக்கிறாங்க. இப்படியான விஷயங்கள் வந்து இருக்குது. ஆகவே ஒரு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் எவ்வளவு சம்பளம் பெறு பெறுகின்றார்களோ அவ்வளவுக்கு கிடைக்கும். நான் சொன்னது போல் இப்போ வந்து வடமாநில தொழிலாளி இறந்தாருன்னு வச்சுங்களேன், அவர் நாற்பதாயிரரூபா சம்பளம் வாங்கினாங்கன்னா இருபதாயிரரூபா கணக்கீடு வைத்துக்கொண்டு அவருக்கு வந்து வயது ஒரு இருபத்தெட்டு வயசுன்னு சொன்னால் நாற்பத்தி ரெண்டு லட்சம் கிடைக்கும் என்பது இருக்குது. இதுக்கு முன்னாடி அது அவ்வளவா இல்லை. இப்போ வந்து அது மாற்றப்பட்டு ஒரு இருந்தாலும் உயிருக்கு அந்த விலை என்பது நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது தான். ஆனால் ஒரு கணிசமான ஒரு அளவிற்கு அந்த வேலையாள் நட்டஈடு சட்டம் என்பது நிவாரணம் வழங்கக்கூடிய அளவில் இருக்கிறது. அதை வந்து நிறைய பேர் பயன்படுத்தாமல் இருக்கிறதையும் நான் பார்க்க வேண்டியது. இதை வந்து உரிய முறையில் பயன்படுத்தினால் அவர்களுக்கு சற்று ஆறுதலாக இருக்கும். யாரும் நீதிமன்ற நீதிபதிகள் இது வழக்கறிஞர்கள் கூட இல்லாமல் நேரடியாகவே அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகிட்ட மனு செஞ்சால் இது கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் சாதாரண மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற நிலையை நீங்கள் தெளிவுபடுத்துவதற்கு உதவியதற்கு நன்றி.